பொதுவா நம்ம எல்லாருமே சினிமாக்கள்ல அதிகமா அந்த கோர்ட் சீன் வரும்போது, நீதிமன்றத்துல சீன் வரும்போது கேட்கிற வார்த்தைகள் ஐபிசி செக்ஷன் என்ற வார்த்தையை அதிக அடிக்கடி கேட்டிருப்போம். ஐபிசின்றது இந்திய தண்டனை சட்டம். அதாவது ஒரு குற்றவாளி மேல குற்றம் நிரூபணம் ஆயிட்டா அவருக்கு பனிஷ்மெண்ட் பண்றதுக்காக பயன்படுத்துற சட்டம் தான் ஐபிசி, அதாவது இந்திய தண்டனை சட்டம். இதே மாதிரி தான் சிஆர்பிசி, அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம். அடுத்து இந்திய சாட்சியங்கள் சட்டம். இது மாதிரியான பல சட்டம் மூலயமா குற்றம் பண்ற குற்றவாளிகளுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. நீங்க ஏன் திடீர்னு இந்த வார்த்தை சொல்றீங்கன்னு கேட்கலாம். அதுக்கான காரணம் ஒண்ணு இருக்கு. நம்ம எவ்வளவு காலமா இது மாதிரியான குற்றவியல் சட்டங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் குற்றவாளிகளுக்கெல்லாம் தீர்ப்பு கொடுத்தோம். ஆனா இப்ப ஜூலை ஒண்ணுல இருந்து இந்த சட்டங்கள்ல ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்து புதிய குற்றவியல் சட்டங்களை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இது மூலயமா மக்களுக்கு நன்மை கிடைக்குமா, குறிப்பா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நன்மை இருக்கான்றத இந்த வீடியோ பார்த்து டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா மறக்காம பண்ணிடுங்க. ஹாய் ஹலோ Venkat Talks நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். சினிமாக்கள் அடிக்கடி பாக்குற பாக்குற கேட்கிற டைலாக்னு பாத்தீங்கன்னா ஐபிசி செக்ஷன். ஒவ்வொரு கோர்ட் சீன் அப்பயும் இந்த வார்த்தையை லாயர் பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த செக்ஷன்ன்றது குற்றம் பண்றவர்களுக்கு கொடுக்குற சட்டம். அதே மாதிரி ரீசெண்டா இப்ப மத்திய அரசாங்கம் இந்த பழைய குற்றவியல் சட்டத்தை மாத்தி புதிய குற்றவியல் சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்றதை முதல்ல பாத்திரலாம். ஒண்ணு பிஎன்எஸ், அதாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா, இது ஒரு கிரிமினல் லா கேஸ். ரெண்டாவது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா, இது ஒரு கிரிமினல் லா. மூணாவது பாரதிய சட்சிய அத்தினியம், இது ஒரு கிரிமினல் லா. அதாவது முன்னாடி இருந்த ஐபிசி சிஆர்பிசி மாதிரி இந்த பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் இந்த மாதிரியான லா எல்லாமே இப்ப ரீசெண்டா அப்டேட்ஸ் பண்ணலாம். இது மூலமாகவும் குற்றவாளிகளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், இல்ல ஒரு சில விசாரணையை வந்து சீக்கிரமா முடிக்கிறதுக்காக பயன்படுத்திக்கலாம். இந்த லா என்ன சொல்லுதுன்னா, பாதிக்கப்பட்டவங்க, அதாவது ஒரு கேஸ்ல ஒரு சிலர் அஃபெக்ட் ஆவாங்க, பாதிக்கப்பட்டவங்க இல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு சார்பா புகார் கொடுக்குறவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு புகார் கொடுக்கும்போது அவங்க புகார் கொடுத்தோன்னு போலீஸ் எஃப்ஐஆர் பண்ணுவாங்க. அதோடைய ஜெராக்ஸை கண்டிப்பா பாதிக்கப்பட்டவங்க இல்ல புகார் கொடுக்குறவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு போலீஸ் கொடுத்து ஆகணும். இதுதான் இந்த லால இருக்கிற மிக முக்கியமான மாறுதல்கள். அடுத்து ஒருத்தர் அரெஸ்ட் ஆகுறாங்க, அவர் மேல குற்றம் இருக்கா இல்லையான்றது ரெண்டாவது பட்சம். அது விசாரணைக்கு அப்புறம் தான் தெரிய வரும். சந்தேகத்தின் பேர்ல போலீஸ் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாலும் யாரு அரெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் யாருக்கா ஒருத்தருக்கு தகவல் தெரிவிச்சே ஆகணும் காவல்துறையினர். இது மிக மிக முக்கியமா காவல்துறை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஒருவேளை அவங்க மேல கேஸ் போட்டா, எஃப்ஐஆர் போட்டா சம்பந்தப்பட்ட எல்லாருமே அவர் சம்பந்தப்பட்ட யாருக்காவது ஒண்ணு ரெண்டு வாரத்துக்குள்ள எஃப்ஐஆர் காப்பி கொடுத்து அவனுக்கு கட்டாயம். இது அந்த ரூல் சொல்லுது. அடுத்து இப்போ ஒரு பெரிய விபத்து நடக்குது, இல்ல ஒரு பெரிய மர்டர் நடக்குது ஒரு இடத்துல, அந்த இடத்துல இமீடியட்டா கைரேகை நிபுணர்கள், அதாவது தடயவியல், ஏதாவது அந்த இடத்துல வந்து ஃபிங்கர் டிப்ஸ் இருக்கா செக் பண்றாங்கல்ல, அவங்க இமீடியட்டா போயிட்டு அங்க எல்லா ஆதாரத்தையும் சேகரிக்கணும். குறிப்பா அங்க அந்த இடத்த வீடியோ மூலியமா ரெக்கார்ட் பண்ணணும். இது வந்து விசாரணைக்கு ரொம்ப ரொம்ப உதவும். இதை கட்டாயம் பண்ணி ஆகணும். இது இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் சொல்லுது. அடுத்து ஆஹ் பெண்கள், குழந்தைகள் இவங்களுக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் இந்தியாவுல எல்லா இடத்துலையுமே அப்பப்ப பாலியல் குற்றங்கள், குறிப்பா சிறுமிக்கு எதிராக நடக்கிறத நம்ம அப்ப பார்த்துட்டு இருக்கோம். அது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு கேவலமான விஷயம். இது எல்லாமே குறையன்றது எல்லாரோட ஆசையும். இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள்லையும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆதரவா, அதாவது அவங்களுக்கு எகென்ஸ்டா தப்பு பண்ற எல்லாருக்குமே அதிகமான பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு இந்த லா வந்து ஹெல்ப் பண்ணுது. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக குற்றம் நடந்தா அந்த கேஸோட விசாரணையை ரெண்டே ரெண்டு மாசத்துக்குள்ள காவல்துறை முடிச்சு ஆகணும். அதே மாதிரி இது குற்றத்துல பாதிக்கப்படுற பெண்கள், குழந்தைகள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு உடனடியா இலவசமா மருத்துவ சிகிச்சை அரசாங்கம் கொடுத்தாகணும். இதுதான் அந்த லா சொல்லுது. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதிப்பு கொடுக்கிற குற்றவாளிகளை பனிஷ் பண்றதுக்காக அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள், குழந்தைகள் கிட்ட சாட்சியம் சேகரிக்கணும். எப்படின்னா ஒரு ஆடியோ கால் மூலமாவோ இல்ல வீடியோ கால் மூலமாவோ எப்படி இந்த குற்றம் நடந்துச்சு, இதுக்கு காரணம் என்னன்றத ஆதாரத்தை கண்டிப்பா சேகரிக்கலாம். அதுக்கு வந்து முழு உரிமை காவல்துறைக்கு இருக்கு. அந்த ஆதாரத்து மூலியமா குற்றம் யார் பண்றாங்களோ அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையா இப்போ இருக்கிற பிஎன்எஸ், அதாவது பிஎன்எஸ்எஸ் இந்த மாதிரியான சட்டங்கள் மூலியமா கண்டிப்பா தண்டனையை அதிகமாக்கலாம். இதுதான் இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள்லாம் சொல்லுது. இந்த மாதிரியான சிறப்பியல்பு இருக்கிறதுனால ஓரளவுக்கு குற்றத்தை கட்டுப்படுத்தும் வாய்ப்பு இருக்கு. குற்றம்ன்றது எதிர்ச்சியானது, நாட்டுல எல்லா இடத்துலயும் அப்பப்ப நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அந்த குற்றத்தை குறைக்க அரசாங்கம், மத்திய அரசோ மாநில அரசோ எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அதை பொறுத்து தான் குற்றத்துடைய தன்மை வந்து கண்டிப்பா குறைய வாய்ப்பு இருக்கு. இந்த சட்டம் மூலியமா தப்புக்கள் குறையுமான்றது எதிர்காலத்துல பார்க்க முடியும். சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஜூலை ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அமலாயிருச்சு இந்த சட்டம். வரும் காலங்கள்ல இந்த சட்டத்தை பயன்படுத்தும் போது, அரசாங்கம் காவல்துறை பயன்படுத்தும் போது தப்புக்கள் குறையுமான்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க ஒரு சாமானிய மக்களா இந்த புதிய சட்டம் மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க, இது மூலியமா மாற்றம் வருமா, குற்றங்கள் குறையுமா, குறிப்பா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிராக இருக்கிற பாலியல் குற்றங்கள்லாம் குறைய வாய்ப்பு இருக்கான்றது ஒரு பொதுமக்களா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காம பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.